அடுத்த சில மணி நேரங்களில் ஈரானைத் தாக்கப்போகும் பைடன். ஸ்கை நியூஸ் தகவல். USS Gravely destroyer போர்க்கப்பல் மீது ஏமன் சரமாரி தாக்குதல். ஈரானை தாக்கினால் சீனா ரஷ்யா கடுமையான கூட்டு எச்சரிக்கை. 13 ஆண்டுகளுக்குப் பிறகு சிரியாவுக்கு முதல் தூதரை அனுப்பியது UAE. 2 வாரங்களாக கடல் நீரை சுரங்கப்பாதைகளுக்குள் செலுத்தும் இஸ்ரேல். சற்றுமுன் ஈராக்கின் ஏர்பிலில் மீண்டும் ஒரு ட்ரான் தாக்குதல். மத்திய கிழக்கில் சின்னாபின்னமாகும் அமெரிக்கா.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலாம்னு ஆவலோட வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம். கேக்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க, பெல் ஐக்கானையும் அழுத்தி விட்டுருங்க. வாங்க செய்திக்குள்ள போலாம்.
பைடன் அடுத்த சில மணி நேரங்களில் மத்திய கிழக்கில் அமெரிக்க இராணுவ நடவடிக்கைகளை தொடங்குவார் என்று ஸ்கை நியூஸ் தெரிவித்துள்ளது. இது உண்மையிலேயானால் மத்திய கிழக்கில் மட்டுமல்ல, மேலும் உலகின் பல இடங்களிலும் பூகம்பம் வெடிக்கப் போவது உண்மையாகிவிடும் என்கிறார்கள். அமெரிக்காவிலும் பல கடும் போக்குவாதிகள் ஈரானுக்குள் ஆழமாக சென்று தாக்க அழுத்தம் கொடுத்து வருகிறார்கள். அமெரிக்க தேர்தல் களத்தில் பைடேன் பின்னுக்கு தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கும் நிலையில் இந்த தாக்குதல் நடைபெற வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. இன்றிரவு ஜோ பைடன் ஈரானை தாக்கினால் இந்த தேதி நீண்டகால வரலாற்றில் நினைவில் வைக்கப்படும் என்கிற கூற்று உண்மையாகுமா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
செங்கடலில் ஏமன் கடற்கரைக்கு அருகே அமெரிக்க கடற்படை போர்க்கப்பலை நோக்கி ஏமன் கடற்படை பிரிவுகள் பல ஏவுகணைகளை வீசியதாக ஏமன் இராணுவ செய்தித் தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். பிரிகேடியர் ஜெனரல் யஹ்யா சாரி புதன்கிழமை ஏமன் தலைநகர் சனாவிலிருந்து நேரடியாக ஒளிபரப்பப்பட்ட தொலைக்காட்சி உரையில் USS Gridley நாசகாரி கப்பலுக்கு எதிராக ஏமன் படைகள் ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டதாக கூறினார். காசா பகுதியில் ஒடுக்கப்பட்ட பாலஸ்தீனியர்கள் மற்றும் எதிர்ப்பு போராளிகளுக்கு ஆதரவாகவும் ஏமனுக்கு எதிரான அமெரிக்க பிரிட்டிஷ் கூட்டு ஆக்கிரமிப்புக்கு விடையிறுப்பாகவும் இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். ஏமன் மீதான அமெரிக்க இங்கிலாந்து கூட்டு தாக்குதல்களுக்குப் பிறகு ஈரான் ஆதரவு குழு செங்கடலில் தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தும் நிலையில் இனியும் தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்படும் என்று எச்சரித்துள்ளது.
ஈரான் போரை நாடவில்லை, ஆனால் அது அதைக் கண்டு பயப்படவில்லை என்று இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் IRGC தலைமை தளபதி தெரிவித்துள்ளார். ஜோர்டானில் அமெரிக்க இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்ட நிலையில் ஈரானுக்கு பதிலடி கொடுக்கப்படும் என்று பைடென் கூறினார். பைடேன் இந்த கூற்றுக்கு சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து கடுமையா கூட்டு எச்சரிக்கையை பைடனுக்கு அனுப்பியுள்ளது. ஈரான் தாக்கப்பட்டால் அதன் விளைவுகள் படு பயங்கரமானதாக இருக்கும் என்று அந்தச் செய்தியில் கூறப்பட்டுள்ளதாக தெரிகிறது.
கடந்த 24 மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேலிய குண்டுவீச்சு அல்லது துப்பாக்கிச் சூட்டில் 130க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக பாலஸ்தீனிய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள சுரங்கப்பாதைகளை பல வாரங்களாக கடல் நீரால் நிரப்பி வருவதை இஸ்ரேல் ராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது. அந்த கடல் நீர் அடுத்த பல வழிகளில் திருப்பிவும் கடலுக்குள்ளேயே செல்வது தெரியாமல் இஸ்ரேல் கூத்தைத் தொடர்கின்ற கோமாளிகள் என்று சிலர் வர்ணிக்கிறார்கள். மேலும் நிலத்தடி சுரங்கப்பாதை நெட்வொர்க்கை கடல் நீரால் நிரப்ப பம்புகளை அமைத்ததாக இஸ்ரேலிய படைகள் அதிகாரப்பூர்வமாக ஒப்புக்கொண்டன. இந்த நடவடிக்கை காசாவின் முழு நீர் விநியோகத்தையும் மாசுபடுத்தி அதை குடிக்க முடியாததாக மாற்றும் ஒரு மிகப்பெரிய போர்க்குற்றமாகும்.
ஈராக்கின் எர்பிலின் வடகிழக்கில் அமைந்துள்ள அல் ஹரிரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்தின் மீது மற்றொரு கமிகேஸ் ட்ரோன் தாக்குதல் பதிவாகியுள்ளது. மத்திய கிழக்கில் யாரும் இனி அமெரிக்காவைக் கண்டு அஞ்சவில்லை என்பது இப்போது தெளிவாகத் தெரிகிறது.